தாம்பரத்தை அடுத்த சிட்லப்பாக்கத்தில் நடைபெற்று வரும் விநாயகர் சிலை கண்காட்சியில் 21,000 விநாயகர் சிலைகள் இடம்பெற்றுள்ளன. சென்னையை அடுத்த குரோம்பேட்டையை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாசன். தீவிர விநாயகர் பக்தரான இவர் கடந்த 17 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகளுடன் கண்காட்சிகளை நடத்தி வருகிறார். இந்த ஆண்டு சிட்லப்பாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் 21,000 விநாயகர் சிலைகளுடன் கூடிய கண்காட்சியை நடத்தி வருகிறார். இந்த கண்காட்சியை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சி இன்று முதல் 17ஆம் தேதி வரை 11 நாட்கள் நடைபெறவுள்ளது.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பிள்ளையார் எழுந்து நின்று நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு புது விதமான பிள்ளையார், சிப்பிக்குள் முத்து அப்படின்ற மாதிரி சிப்பிக்குள் பிள்ளையார் மலர்ந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் பிள்ளையார் வச்சுருக்கிறோம். பிள்ளையாருடைய திருக்கல்யாணம் வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக மரங்களான பிள்ளையார், பித்தளையிலான பிள்ளையார், அந்த மாதிரி எல்லா விதமான 27 நேச்சுரல் ஸ்டோன்ஸ், நேச்சுரல் மெட்டீரியல்ஸ், அதில் எல்லா விதமான மெட்டீரியல்ஸ்லையும் பிள்ளையார் டிஸ்பிளே வச்சுருக்கோம். இதை தவிர தங்கம், வெள்ளி, அந்த மாதிரி மரகதம், அந்த மாதிரி மெட்டீரியல்ஸில் பிள்ளையார் வச்சுருக்கோம். கண்ணாடியில் பிள்ளையார் வச்சுருக்கோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.